ஐயோ மாமா, ஏய் தலக்கு டக்கு பத்தி டொல்லு மச்சான் டொல்லு மச்சான் டொல்லு தலக்கு டக்கு
ஏண்டா
உள்ள தள்ளி கொம்பு விடுறோமா? ஏய் உள்ள தள்ளி கொம்பு விடாத.
கைய வைக்க கூடாதுன்னு கைய வைக்க இங்க வா, இந்தாண்ட வா.
பெரிய தடி பாரு பாரு. இங்க என்ன நீ தவறா நினைக்காத, உள்ளான்போடு வணங்குகிறேன்.
என்ன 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 கேட்ட? அத விளக்கமா சொல்லு.
நீ கேட்கணும். சரிங்க என்னத்தா
என்னத்த கேட்கணும்?
என்ன பெண்ணிடத்தில் நாவடக்கம் முதல் முக்கியம்.
ஏம்மா, இந்த உலகத்தில சிறந்தது ஆண்கள் தான் நாங்க சொல்றோம்.
டே கந்தலி, இந்த உலகத்துல என்னைக்குமே சரி பெண் வர்க்கமோ உதந்து ஆண் வர்க்கமோ தாழ்ந்தது.
ஏய் ஆ ஆ ஆ ஆ
பெண்கள் இல்லை என்றால் ஆண்களால ஒரு பொழுது உயிர் வாழவே முடியாதுடா. இவ்வுலகத்தில் சிறந்தவர்கள் யாரு? பெண் தான், பெண் தான், பெண் தான்.
ஏய், அத நீங்க தான் சொல்லிக்கலாம்.
அதை முதல் தெரிஞ்சுக்கிறா நீ.
ஏண்டா
டேய்
ஏய்
ஏன் சொல்லு?
பையா, என்னைக்குமே சரிடா, பெண்கள் போடுற ஒரு வட்டத்துக்குள்ளத்தான் ஆம்பளைங்க நீங்க அடங்கி வாழணும்.
என்ன ஐயா ஆ அடங்கணும்.
ஆமா
ஆமாண்டா.
நீங்க எதை சொன்னாலும் எப்படி ஆண்கள் இல்லாம பெண்கள் உங்களால ஒண்ணும் பண்ண முடியும்.
ஏண்டா முடியாது? ஏன் முடியாது கேக்குறேன்.
என்ன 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 வேலை செய்றீங்க?
நீங்க செய்யற வேலையை அத்தனை நாங்க செய்யறோம்.
நாங்க செய்து நீங்க செய்றீங்களா?
ஆமா
ஆமா.
என்ன நம்ம செய்றீங்க?
ஏய், கார் ஓட்டுறோம், பஸ் ஓட்டுறோம், பிளேன் ஓட்டுறோம், உன்ன எல்லா வேலையும் ஆம்பளை செய்யற வேலையை நாங்க எல்லா பெண்கள் செய்யறோம்.
எல்லாத்தையும் ஓட்டுறீங்க.
ஆமா.
ஆமா.
ஆனா உங்களை வச்சு மெயின்டைன் பண்றது யாரு?
எங்களை
என்னது
நாங்க தான்.
அச்சே ஓடேத்து.
முடிஞ்சு முடிஞ்சு உனக்கு
சரி, பஸ் லாரி காரு தானே எல்லாத்தையும் ஓட்டுறீங்க.
ஆமா
என்ன
நாங்கெல்லாம் வந்து அடி வாங்கி உத வாங்கி கிளீனரா இருந்து டிரைவரா வந்தோம்.
ஆமா,
வண்டி ரோடு எல்லாமே ஒழுங்கா தான் இருந்தது.
ஒழுங்காதான் இருக்குது.
நீங்க ஒரு வாரம் போய் டிரைவிங் ஸ்கூலுக்கு போய் கத்துக்கின்னு, அரைக்குறையா வண்டி ஓட்ட கத்துக்கின்னு, அங்கங்க மூட்டிங்க கிடக்குறீங்க போய்.
கத்துக்கினேன் கத்துக்கினேன்
யாரு நாங்களா?
நாங்க.
உங்க லட்சணம் ஆ ஓ
எப்ப பெண்கள் நாங்க தான் முடிக்கிறோம், ஆம்பளைக்கு ஒழுக்கமா வண்டி ஓட்டுறீங்க.
ஆ ஆ
இப்ப இருக்கிற ஆம்பளைங்க முக்காவாசி பொம்பளையா புட்டி பாக்குறீங்க, இல்ல சரக்கு புட்டி பாக்குறீங்க.
ஆ ஆ
இல்லைன்னா நீங்க ஒழுங்கா வண்டி ஓட்டணும், நாங்க என்ன வண்டி ஓட்ட போறோம் சொல்லு பார்க்கலாம்.
ஏய், நீங்க எதா சொன்னாலும் நாங்க இல்லாத உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏய்
ஆம்பளை பேர் வச்சு பெரிய பெரிய கட் அவுட்ல வச்சு அந்த இடத்துல பாட்டு போடுறாங்களே, 1000 ஆம்பளை பேர் அங்க இருந்தாலும் பாட்டு ஒலிக்காது.
ஆ சரி போடுறாங்க. ஆ ஆ
அதுக்கு சின்னதா ஒண்ணு சொருவுறாங்களே, அதுக்கு பேருக்கு என்ன தெரியுமா?
என்னது என்னது
அது தாண்டா பென் டிரைவரு.
பெண் டிரைவரு.
எம்மா,
ஆன் டிரைவர் ஒண்ணு கண்டுபிடிக்கல.
இந்த பென் டிரைவர் இருக்குது, தம்மா துண்டு அதுல 5000 பாட்டு இறக்குறீங்க.
ஆமா
ஆமா,
ஆமா,
அதை அப்படியே இறக்குனா வச்சுங்க, அந்த பாட்டு வெளியே வராது.
வெளியே வராது.
ஏன்டா வராது?
அந்த பென் டிரைவருக்கும் இதோ இருக்குது பாரு, ஆம்பளை பெண்ணு ஒண்ணு இருந்து அது உள்ள சொருவுனா தான் பாட்டு வரும்.
சி
அதுக்கும் ஆண் துணை தேவை, புரியுதா?
சி போட மூதேவி.
ஏய், ஆம்பளை ஆம்பளைன்னு சொல்றியே, உன் வீட்டுல சுமால் கார்டை பாத்தியா?
ஏய் ஆ என்னம்மா
யாரு பேர் இருக்கு, யாரு போட்டோ இருக்கு?
உங்களுக்கு தாங்க
எங்களுக்கு தான் இருக்கு.
ஆமாண்டா
இத என் தலையிலே அடிச்சு போனா போதும்.
பார்த்தாயா? ரேஷன் கடைக்கு போனா போதும், இப்ப இனிமேட்டு வீட்டுக்கு வீடு வர போகுது.
வீட்டு கூட்டுங்க இல்ல, வீட்டு கூட்டுக்கு வரோம்.
ஆமா, அது யாரால?
யாரால?
இந்த ஒரு பெண்ணால.
ஏம்மா,
சொல்றா.
பெண்கள் நினைத்தா எதையும் சாதிக்கலாம், அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
நீங்க சொல்றத நாங்க ஏத்துக்கிறோம். குடும்ப தலைவி நீங்க தான் இப்போ.
நாங்க தான் அப்படின்னு பார்க்க போனா பெண்கள் தான் உயர்ந்தவர்கள்.
அதை நீங்க சொல்லக்கூடாது.
ஏன்?
ஏன்னு கேட்டா
எதுக்கு?
ஏன்டா?
ஆதி நாள் அந்த காலத்துல குடும்ப தலைவனா இருந்தது யாரு? நாங்க தான் இருந்தோம். நாங்க தலைவனா இருக்கிற வரைக்கும் வழியா போற முருகன் கிட்ட அட்டையை கொடுத்தா போதும், அரிசி பருப்பு ஊட்டம் வந்து சேரும்.
இருக்கிற வரைக்கும்
யாரு? நாங்க தலைவனா இருக்கும்போது. நீங்க தலைவியா வந்த பிறகு காலையில 8 மணிக்கு போய் அட்டையை அடுக்குனீங்கன்னா சாயந்தரம் 5 மணி வரைக்கும் வெட்டி மண்ணி லோடு போட்டு கிடக்குறீங்க. எதுக்கு?
எதுக்கு?
அட்டையில இருக்கிற வந்தா தான் பொருள். கைரேகை படியில கரண்ட் கிடையாது, டவர் கிடைக்கல. ஏய், எங்க அட்டையை 5000 ரூபாய் கடமான வைப்போம். உங்க அட்டையை கீழே கிடச்சுனா கூட 6 மாசம் பொறுத்த கூட அது எவனும் தொட மாட்டான்.
அத பாரு.
அதுக்கு வேல்யூ கிடையாது. ஏய், எதை சொன்ன ஆண்கள் இல்லாம பெண்கள் உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
டேய், ஆண்கள் இல்லாம பெண்களை ஒண்ணும் பண்ண முடியாதா?
ஏய் ஆமா.
ஆமா, அது சொல்றா.
ஏய், என்ன நான் எதுவும் நான் உன் நான் சொல்றேன்.
என்ன சொல்லு? சரி இருக்கட்டும், இரு வரேன்.
ஆ
இப்ப ஆண்களா பெண்களா நம்ம போட்டி வச்சுப்போம். அது மட்டும் கிடையாது, இதே கிராமத்துல இதே ஊர்ல ஆண்கள் வேணும்னா பெண்கள் வந்து எலெக்ஷன் நடத்தணும்.
ஓ, போட்டின்னு நமக்குள்ளேயும். ஆ ஓ, நமக்குள்ளேயா போட்டி போடணும்.
ஆமா
மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு.
ஆமா,
ஆகினால பெண்களா ஆண்களா?
ஆண்களா?
ஆண்கள் எங்களுக்கு அதிகமா கைதான் நாங்க ஜெயிச்ச மாதிரி, உங்களுக்கு அதிகமா கைதான் நீங்க ஜெயிச்ச மாதிரி.
சரி ஆகட்டும்.
போட்டின்னு ஒண்ணு இருந்தா சின்னன்னு ஒண்ணு வேணும்.
ஆமா, எங்களுக்கு ஒரு சின்னண்டா.
உங்களுக்கு என்னம்மா சின்னம் வேணும்? ஐயாவது உலக்க சின்னம்.
டேய், எங்களுக்கு அந்த ஒரு தேவையில்லை. அம்மா சின்ன தாண்டா ஆட்டுப்பு
ஐயாவது விறகு.
போட்ட பாட்டு முடிஞ்சு உனக்கு.
டேய், அம்மா சின்ன ஊத்தி சின்ன.
ஐயாவது நூலு. ஏய், உங்களுக்கு என்ன சின்னம்?
யோ, ஒரு தான் சின்னம்.
உரல்ல நிக்கிறீங்க.
ஆமா,
ஏங்க என்னோட சின்ன பூட்டுங்க.
ஐயாவது சாவி.
ஏய்,
சாவி இல்லாத பூட்டு வச்சு என்ன பண்ணுவீங்க?
என்னுடைய சின்னம் என்ன சின்னமா?
என்னம்மா?
கடாய் சின்னம்.
ஐயாவது துடுப்பு சின்னம்.
போல.
ஏண்டா இங்க பாருடா, நான் உரல்ல நிக்கிறோம், நீ உலக்கிலேயே நில்லு.
எதில் நிக்கிறீங்க? ஆ சரி, உழைக்கல நிக்கிறான்.
எலெக்ஷன் ஒண்ணு இருந்தா அந்த எலெக்ஷன் போட்டி போட போறோம் இல்லப்பா.
ஆ சரி கேளுங்க, ஓட்டு கேளுங்க.
நாங்க கேட்கலாம்,
கேளு.
ஆ கேளுங்க.
நீ எதுவுமே சொல்லக்கூடாது.
நான் எதுவும் சொல்ல, நீங்க கேளுங்க.
அப்படியா? அம்மா தாயி, தாய் மாறி தந்தை மாறி அண்ணன் மாறி அக்கா மாறி உங்க இல்லத்தை தேடி வந்திருக்கின்றோம் பெண் மகள். இதற்காக ஓட்டு கேட்பதற்காக. இப்போது நாங்க ஓட்டு கேட்டுட்டு ஓட்டுல ஒருவேளை நாங்க ஏதாவது தோத்து விட்டால் அவமானம் உங்களுக்கும் வந்து சேரும். ஏன் தெரியுமா? தோக்கிறாங்களே சின்ன பசங்க, இந்த சின்ன பசங்களுக்கு ஒழுங்கா அவ குஞ்சு புச்சுன்னு ஒண்ணு கிடைக்க தெரியாது.
ஏய் ஏய்,
ஏய் ஓட்டு கேளு, என்ன கேட்டுக்கிறா?
உங்களுக்கு தேவையில்லாதது. நான் ஓட்டு கேட்கறேன், எப்படின்னா கேட்கறேன், என்கிட்ட நான் ஓட்டு வாங்குறேன் தான் பாக்கணும். இந்த சின்ன பையனுக்கு குஞ்சு
சரி.
விடு விடு. சின்ன பையன் இவனுக்கு அவன் குஞ்சு புச்சு ஒண்ணு கிடைக்க தெரியாது.
இப்ப அங்கதான் நாங்க சேர்த்து
பெண்கள் காத்துல கோலம் போடும் போது இந்த பையன் என்ன சொல்லுவான்?
என்ன சொல்லுவா?
ஆண் வர்க்க நாங்க தான் சேர்த்துன்னு சொல்லிட்டு காலரை தூக்கி விட்டு சொல்லுவான், பெண்களை அவமானப்படுத்துவான்.
அதனால
அதனால 1 2 3 சொல்லுவோம். அனைத்து பெண்களும் ஒத்துமையா இருந்து கை தட்டணும். நீங்களே பாருங்க, ஆம்பளைங்க 4 பேர் தாங்கிறாங்க, அவங்களும் பாதி பேர் குடிச்சுக்கிறாங்க, அவங்க ஏன் தட்ட தெரியாது. அதனால பெண்கள் வந்து எங்களுக்காக சப்போர்ட் பண்ணணும், சரிங்களா? 1
பெண்களுக்கு பெண்கள் தான் ஆதரவு.
பதில் சொல்லுங்க.
வாயே இந்த அளவுக்கு
ஒரு பெண்ணின் மனது ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும், ஆண்களுக்கே தெரியாது.
கேக்குமா? 1 2 3. அனைத்து பெண்களும் கை தட்டுங்கம்மா.
அதுக்கு தக்காளி தரங்க அப்படியே உட்காந்துருக்காங்க பாரா.
மொத்தமே 9 ஓட்டு வாங்குற நீங்க.
ஏய், என்னடா 9 என்ன 9 முறிஞ்ச உனக்கு 1 2 வருஷ பிரகாரத்துல 9 என்ற நம்பரைய தூக்குன்னு சொல்லிட்டு நாங்க அரசாங்கத்துக்கே கேஸ் போட்டிருக்கிறோம்.
நம்பர் டோட்டல். ஏய் எத்தனை ஓட்டு? ஆ அசாதியா போட்டீங்களா?
ஆமா, சொல்லக்கூடாது.
சரி சரி போடுங்க. சரி சரி சரி. ஏய் போங்கடி, போடி.
சரி ஆகட்டியா?
ஏய் போங்கடி ஐயா.
டீ போட்டு பேசுறா.
வாக்காள பொதுமக்களே, வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே
சப்போட்டா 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 கிலோ 20 சப்போட்டா.
ஏய் ஏய் எத்தனையா இந்த சப்பம் மூஞ்சிங்களாண்ட ஆண்கள் சிறந்ததா பெண்கள் வாக்குவாதத்தில் ஆண்களுக்காக அடியவன் உங்கள் வீட்டு பிள்ளை உலக்க சின்னத்துல நின்று இருக்கிறேன். ஒரே ஒரு முறை ஜோரா கை தட்டி போலாம்.
டேய், உன் ஓட்டு சப்ப ஓட்டு.
சப்பு ஓட்டுல கூட சப்பு
ஆமா
இதெல்லாம் செல்லாத
ஓட்டு.
உண்மைதான்டா,
ஓட்டு,
ஏது இது?
இதெல்லாம் செல்லாத ஓட்டுங்க,
இதெல்லாம் செல்லாத ஓட்டு.
இதெல்லாம் செல்லுதா இல்லைன்னு கொட்டாமனால போய் பாரு.
செல்லாத ஓட்டு.
டேய் நாங்கெல்லாம் நினைச்சா போட்டியே மாத்தி விட்டு போடுவோம்.
ஏய், இந்த பையன் வாய மூடுறான்.
என்ன?
ஆடி மாசத்துல தொத்த பிள்ளைங்க தொப்பு தொப்புடு வீத அது போல் 4 தட்டிட்டா நீங்க ஜெயிச்சிருவீங்களா?
ஏய் நாங்க தான் ஜெயிச்சோம்,
அதானே
கிடையாது.
நாங்க தான்
நாங்க தான்
கிடையாது
ஜெயிச்சோம்.
ஜெயிச்சோம்.
ஏய்
நாங்க தான், நாங்க தான்,
கிடையாது.
ஏய் நாங்க தான்.
நாங்க தான்.
நாங்க தானே ஜெயிச்சோம்.
ஏய், என்னடி சொல்றீங்க?
யோ, நாங்க தான் ஜெயிச்சோம்.
யார் சொல்லுது அது?
ஆமா, நாங்க தான். இங்க தான் மக்கள் சொன்னாங்களே.
இப்ப யாருக்கு அதிகமா கை தட்டினாங்க?
எங்களுக்கு தான் கை தட்டினாங்க பெண்கள் எல்லாரும்.
நீங்க ஏய், நீங்க இருக்கிற இத்தனை பேரு கூட அவங்க கை தட்டல.
எங்க இந்த ரேடியோ கேட்டு ஒரு லைட் அப்படிக்கா கண்டா தானே முகம் தெரியும். ஒரே இருட்டுல யார் தட்டுறாங்க யாரு உட்காந்துறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
சரி, இப்ப நாங்க தான் ஜெயிச்சோம் ஒத்துக்கிறியா?
இல்ல, நாங்க தான் ஜெயிச்சோம்.
ஏய், நாங்க தான்
நாங்க தான் ஜெயிச்சோம்.
ஆ, பார்க்க மாட்டோம். ஆமா. ஆ, உலகமே இல்லை. ஆ, ஒரே நாள்ல பாத்துலாம்.
சரியா, இங்க வா.
என்ன?
நாங்க நினைச்சோம்னா ஒரே நாள்ல கடைக்கால எடுத்து, ஒரே நாள்ல செங்கல் எடுத்து, ஒரே நாள்ல சுட்டு எங்களால முடியாது.
ஆ. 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 ஆ.
இவ்வளவு பேர் வீடு கட்டுவோம்.
வீடு கட்டு.
ஆமா, இவ்வளவு பேர் வீடு கட்டுவோம்டா.
ஒரே நாள்ல கட்டுவோம்.
உங்களால முடியுமா?
எங்களால முடியாது.
முடியாது இல்ல. அப்ப பெண்கள் வந்தாலும் ஜெயிச்சது.
ஏய், ஒரே நாள்ல கடைக்கால் எடுத்து ஒரே நாள்ல வீடு கட்டணும்.
என்ன? ஆமா.
இதை நாங்க செய்யணும்.
ஆமா.
இதை நாங்க செஞ்சா ஒண்ணு ஒத்துக்கிறேன்.
ஆமா, ஒத்துக்கிறோம்.
சரி, நாங்க செய்யறோம். ஆனா நான் சொல்றதை இப்ப நீ செய்யணும்.
என்னடா செய்யணும்?
இதே மேடையில இப்போ உனக்கு எனக்கா கல்யாணம் நடக்கும்.
இதே மேடையில இப்போ
கோயில் வந்து புள்ள பெத்து கொடுக்கலாம்.
அது எப்படி? அது எப்படி பெத்து கொடுக்க முடியும்?
முடியாதுடா.
அது எப்படி ஒரு ராத்திரி வீடு கட்ட முடியும்? ஆண்கள் நாங்க நினைச்ச சேலத்துல இருந்து 200 மேஸ்திரி வர வைப்போம். ஜேசிபில கடைக்கால் எடுப்போம். ராவோட ராவ ஆலோ பிளாக்ல வீட்டை கட்டி முடிப்போம். ஆண்கள் எங்களால வீடு கட்ட முடியும். பெண்கள் உங்களால குழந்தை பெத்து கொடுக்கலாம்?
முடியாதுடா.
அப்ப உலகத்தில் சிறந்தது இந்த உலகத்தில் சிறந்தது ஆண்கள் தான் என தீர்ப்பு கூறிய மக்களுக்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆண்கள் தான்.
ஏண்டா இங்க வா.
விசில் கூட அடிக்கிறலையா? விசில் அடிக்கிறேன்.
இந்த உலகத்துல ஆண்களும் சிறந்தவங்க கிடையாது, பெண்களும் சிறந்த கூடாதுங்க. இரண்டுமே சரிசமண்ட பையன்.
இருவரும் சரி சமண்டா போடா.
ஒரு குடும்பம்னா ஆம்பளை இருக்கணும், பொம்பளை இருக்கணும். ஆம்பளை நடத்துற குடும்பம் குடிசீரா பூண்ட பையன் போட உள்ள ஆளை பாரு நல்லா.
எதுக்கு?